போட்டியில் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட முத்து ஸ்ருதி கொடுத்த அதிர்ச்சி, கடைசியில் நடந்த பயங்கர ட்விஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai serial எபிசோட்ஸில் நடந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி இவங்களோட மனோஜ் அண்ட் ரோகிணி இந்த மாதிரி 3 ஜோடிகளுமே பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. அப்போது நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் எல்லாமே நடந்துச்சு. ஸோ அது குறித்து இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடில் பார்த்தீங்கன்னா 3 ஜோடிகளுமே நாங்கள் போட்டியில் கலந்துக்க போகிறதா சொல்கிறாங்க. அதோட 3 பேரும் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்து விஜயா, என்னங்க இவங்க இப்போவே நாங்கள் தான் ஜெயிப்போம்னு போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கிட்ட சொல்ல, அண்ணாமலை இது ஆரோக்கியமான போட்டி தான், இது ஒன்றும் தப்பு இல்லை, யார் ஜெயிச்சாலும் நமக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதை தொடர்ந்து முத்துவும் மீனாவும் நாம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட அங்கே என்ன கேள்வியெல்லாம் கேட்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் ரோகிணி, நாம இந்த போட்டியில் கலந்துக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்ல, மனோஜ் இல்லை கண்டிப்பாக இந்த போட்டியில் நம்ம கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரோகிணி அதுதான் நீ இதை விட அதிகமாக ஒரு மாசத்துல சம்பாதிக்கிறியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மனோஜ் இல்லை இந்த பணம் நமக்கு ரொம்ப பெருசாக உதவியாக இருக்கும், நம்ம வேற முத்துவுக்கு வேற பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, இந்த பணத்தை வச்சு கூட கொடுக்கலாமே, அதோட நாம தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே நிறைய போட்டிகள் எல்லாமே கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் முத்துவும் மீனாவும் ஸ்ருதி அண்ட் ரவி கிட்ட இந்த போட்டியில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க போலாம்னு போக, அங்கே ரவியும் ஸ்ருதியும் ரூமில் இல்லாததுனால மாடியில் வந்து பார்க்க அங்கே 2 பேருமே மல்லு கட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததும் முத்து ஓடி வந்து ரவியை திட்டுறாரு. அப்போது ரவி, நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஸ்ருதி இந்த மாதிரி சில நேரங்களில் அந்த ப்ரோக்ராமில் செய்ய சொல்லலாம், அதுக்காக தான் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முத்துவும் மீனாவும் இன்னமும் பயந்து போகிறாங்க. மேலும் அங்கே கணவன் மனைவிக்கு என்ன மாதிரியான புரிதல் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனா கிட்டையும் முத்துக்கிட்டையும் ஒருத்தங்களை ஒருத்தங்க பற்றி கேள்வி கேட்க 2 பேருமே சொல்ல தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா 2 பேர்கிட்டையும் நைட்டு முழுக்க பேசி ஒருத்தங்களை ஒருத்தங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆல் the best இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு ரவியும் ஸ்ருதியும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் எல்லாரும் போட்டியில் கலந்துக்கிறதுக்காக ரெடியாகிறாங்க. அப்போது ஆரம்பத்தில் எல்லாருமே அவங்களுடைய பெயர் வேலைகளை சொல்லி இன்ட்ரடக்ஷன் கொடுக்க எல்லாரும் கைத்தட்டுறாங்க. பட் முத்து அண்டு மீனா அவங்களுடைய வேலைகளை பற்றி சொல்லும்போது யாருமே கைத்தட்டாமல் இருக்க முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா லேடிஸ் மட்டும் மேடைக்கு வரட்டும், உங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னு எல்லார்கிட்டையும் கேள்வி கேட்க முத்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டிக்கு போட்டின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணுறாரு. அதுக்கப்புறமா ரவி முத்துவை சமாதானம் பண்ணி உட்கார வைக்கிறாரு. அதை தொடர்ந்து எல்லாருமே தங்களுக்குள்ள இருக்கிற திறமையை சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி ஒரு ஆணுக்கு வேஷம் போட்டு பெண்ணாக அதை அவங்கள மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதே போல் பண்ணியும் காமிக்கிறாங்க. அதே போல் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா டப்பிங் பேசுகிறதுக்காக மேடையில் வந்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து மீனா கிட்ட உங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா கேட்க மீனா பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து டக்குன்னு எழும்பி என் பொண்டாட்டி கண்ணை மூடிக்கிட்டு எத்தனை மாலைனாலும் கட்டுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கு இதை தொடர்ந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.